டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த வாக்கு எந்திரம் என்று சொல்லக்கூடிய EVM machine இருக்கிறது அல்லவா, இதற்கு எதிராக 2013 காலகட்டத்திலிருந்து ஏராளமான பேர் உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். அதுல நம்பகத்தன்மை இல்லை, EVMஐ ஒழித்து கட்ட வேண்டும் என்று. அதில் முதல் ஆள் அப்படின்னா சுப்பிரமணிய சுவாமி 2013 போறார். அதன் பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எல்.கே. அத்வானி ஒரு பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர் அப்படிங்கிறது ஒன்று. அதன் பிறகு தேஷ்முக் போறாரு. கடைசியாக சந்திரபாபு நாயுடு மாதிரி இந்தியாவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் வாக்கு எந்திரங்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் modi amithsha வை
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். முதல்ல நான் ஒரு தகவலை சொல்லிடுறேன். இந்த வாக்கு எந்திரம் என்று சொல்லக்கூடிய EVM machine இருக்கிறது அல்லவா, இதற்கு எதிராக 2013 காலகட்டத்திலிருந்து ஏராளமான பேர் உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். அதுல நம்பகத்தன்மை இல்லை, EVMஐ ஒழித்து கட்ட வேண்டும் என்று. அதில் முதல் ஆள் அப்படின்னா சுப்பிரமணிய சுவாமி 2013 போறார். அதன் பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எல்.கே. அத்வானி ஒரு பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர் அப்படிங்கிறது ஒன்று. அதன் பிறகு தேஷ்முக் போறாரு. கடைசியாக சந்திரபாபு நாயுடு மாதிரி இந்தியாவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் வாக்கு எந்திரங்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் modi amithsha வை தவிர்த்து பெரும்பாலான ஆட்கள் எல்லாருமே வாக்கு எந்திரத்திற்கு எதிரான மனநிலை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பழைய செய்தியை உங்களுக்காக சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது இன்றைய சூழலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய 20 பிரதான எதிர்க்கட்சிகள் வாக்கேந்திரங்களை எதிர்க்கிறார்கள். வாக்கேந்திரத்தினுடைய அடிப்படையில் தேர்தல் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அது இல்லாம கூடுதலான ஒரு விஷயம் எப்படின்னா, கடந்த தேர்தல் 2019 தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு ஒப்புகை சீட்டும் வாக்கேந்திரங்களில் எண்ணப்பட்ட எண்ணிக்கைக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் ஏறத்தாழ 350 தொகுதிகளில் வந்தது அப்படிங்கிறது அன்னைக்கே மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த நேரத்துல நான் ஒரு பழைய செய்தியை சொல்ல விரும்புறேன். அது என்ன அப்படின்னா, 20க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் வந்து 2017ஆம் வருடம் EVM இருக்கக்கூடிய முறையை எதிர்த்து ஒரு குரல் எழுப்புகிறார்கள். குரல் எழுப்பி அன்றைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய அச்சல் குமார் ஜோதி என்று சொல்லக்கூடிய நபர், இவர் எங்க உள்ளவர் அப்படின்னா குஜராத்தை சார்ந்தவர். இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, ஏற்கனவே ஒரு உச்ச நீதிமன்றம் 2013ஆம் ஆண்டு ஒரு ஆணை பிறப்பித்திருந்தது. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சுப்பிரமணிய சாமி 2013 கோர்ட்டுக்கு போறாரு, EVM மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி, அந்த நம்பிக்கையை உறுதி செய்வதற்கு தான் விவிபேட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. இந்த 2013 ஆணைக்கு பின்னும் விவிபேட் எந்திரங்கள் வழங்கக்கூடிய அடையாள சீட்டுகளை ஒரே ஒரு சதவீதம் மட்டும் சரிபார்த்தால் போதும் அப்படின்னு உத்தரவிடுறாரு. விவிபேட் அப்படிங்கிறத எதுக்காக 2013 உச்ச நீதிமன்றம் சொல்லுது அப்படின்னா, அவங்க அவங்க வாக்களித்த வாக்குகள் அந்தந்த கட்சிக்குத்தான் போயிருக்கிறதா அல்லது அவர்கள் விரும்பிய வேட்பாளருக்குத்தான் சென்றிருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்துவது. ஆனால் குஜராத் மாநிலத்தை சார்ந்த அன்றைய தேர்தல் ஆணைய அதிகாரியாக இருந்த நபர் உச்ச நீதிமன்ற ஆணையை மதிக்காம என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க 1% மட்டும் என்ன போதும் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு அதாவது 20க்கும் அதிகமான எதிர்கட்சிகள் போய் தேர்தல் ஆணையத்திட்ட பேசும்போது இப்படி சொல்றாரு. இவர் நீங்க யாரும் பாத்தீங்கன்னா, இந்த அதிகாரி தான் 2017 இமாச்சல் பிரதேசம் மற்றும் குஜராத் தேர்தல்களில் modi க்கு ஆதரவாக செயல்பட்டார் என்கிற சர்ச்சைக்குள்ளானவர் அப்படிங்கறத நீங்க இந்த இடத்துல நீங்க மறந்து போயிட முடியாது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இதன் பிறகு உச்ச நீதிமன்றத்திற்கு பல முறை செல்றாங்க. செல்லும் போதுதான் நீங்க தெரியும், கடைசியில போய் ஒரு 50% எண்ணணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க, முடியாது அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில ரஞ்சன் கோகாய் இன்னைக்கு யாரு அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவர் வந்து ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். என்ன அப்படின்னா, உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம், ஒரு 3% மட்டும் எண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு நீதிமன்றத்தில் போயிருக்கக்கூடிய மனு என்ன அப்படின்னா, முழுமையான ஒப்புகை சீட்டுகளும் எண்ணப்பட வேண்டும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நீல கலர் பட்டன் ஒண்ணு இருக்கு, அதுல நீங்க அழுத்துறீங்க, ஒரு பீப் சத்தம் கேக்குது, இது போதுமா? நான் எந்த கட்சிக்கு வாக்களித்தேன் என்பதை தீர்மானிப்பதற்கு என்னுடைய நம்பகத்தன்மைக்கு இது மட்டும் போதுமா? போதாது. விவிபேட்ல இருந்து வரக்கூடிய ஸ்லிப் வந்து ஓரளவுக்கு எனக்கு வந்து சரி, நான் இந்த கட்சிக்கு தான் போட்டேன் அப்படிங்கிற உறுதி செய்யறது. அது முழுமையாக எண்ணப்பட முடியாது, அது வந்து சிக்கலுக்குரியது அப்படின்னு கடந்த காலங்களில் குறிப்பா modi அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு நடந்த செய்திகள் இப்படியாக இருக்கின்றன. இப்போ நீங்க பாத்தீங்க, உங்களுக்கு தெரியும், ஏராளமான மனுக்கள் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. அதாவது விவிபேட்டும் EVM வாக்குகளும் முழுமையாக எண்ணப்பட வேண்டும் அப்படிங்கிறது இருக்கு.
இதுக்கு ஒரு 450 பக்கம் கொண்ட தேர்தல் ஆணையம் ஒரு பதில் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அதுல அவங்க சொல்லி இருக்கிறதா நம்மளை ரொம்ப நடுங்க வைக்கிறது. என்ன அப்படி தெரியுமா? வாக்காளர்கள் தங்களது வாக்கை தாங்கள் எண்ணப்படி அறிவிக்கப்பட்டதை உறுதி செய்து கொள்வது வாக்காளர்களின் அடிப்படை உரிமை என்று கருத முடியாதாம். இது முதல் விஷயம் அவங்க சொல்லியிருக்கிறது. ரெண்டாவது விஷயம், 100% விவிபேட் அடையாள சீட்டுக்களை எண்ணி அறிவிப்பது என்பது அதிக நேரம் பிடிக்கக்கூடிய, நேரத்தை விரயம் செய்யக்கூடிய ஒரு செயல் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் என்ன சொல்கிறோம் தேர்தல் ஆணையத்திற்கு? இந்திய மக்களுடைய சார்பாக என்ன சொல்றோம்? 7 கட்டமா தேர்தல் நடத்துறீங்க இல்லையா? 2 மாதம் நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். 2 நாள் வாக்கு எண்ணிக்கைக்காக நாங்க பொறுத்து கொள்ள மாட்டோமா? இந்திய மக்கள் நிச்சயமாக பொறுத்துக் கொள்வார்கள், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப யாருக்காக எதற்காக இப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற வலுவான சந்தேகங்கள் இந்திய மக்களுக்கு எழ ஆரம்பித்திருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றேன். அதாவது 2018 டிசம்பருக்கு பிறகு, நல்லா கேட்டுங்க, 2018 டிசம்பருக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகளையோ அறிஞர் பெருமக்களையோ நடுநிலைமையான தொழில்நுட்ப வல்லுநர்களையோ சந்திக்கவோ கலந்துரையாடவோ செய்யவோ இல்லை அப்படிங்கிறத மிக முக்கியமான ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, வாக்கெந்திரங்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய தேவசகாயம் என்று சொல்லக்கூடிய நபர் முன்வைக்கிறார். அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன, பொதுமக்கள் மத்தியில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய வாக்கு எந்திரம் தொடர்பான சந்தேகங்கள், அதே மாதிரி இது தொடர்பான வல்லுநர்களுடைய பல்வேறு சந்தேகங்கள், இந்த கேள்விகளை வெளிப்படையாக எதிர்கொள்வதற்கு ஏன் தேர்தல் ஆணையம் இன்று வரையிலும் வரல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாம மற்றொரு மிக முக்கியமான செய்தி என்பது, 10 லட்சம் வாக்கு எந்திரங்கள் கணக்கில் வராமல் போனதற்கும் அவற்றில் சில ஆளும் பாஜகவை சேர்ந்த தலைவர்களின் கிடங்குகளிலும் வாகனங்களிலும் கண்டுபிடிக்கப்பட்டதற்கும் எந்த விளக்கமும் இன்று வரையிலும் தேர்தல் ஆணையம் கொடுக்கவில்லை என்பதும் மிக முக்கியமான செய்தி. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இதற்கு பின்னாடி இருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன செய்திருக்கிறது அப்படின்னா, இப்ப உங்களுக்கு தெரியும், முகமது என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் கூட சில தினங்கள் நம்ம கூட பதிவுல சொல்லியிருந்தோம், அவர் போய் இந்திய தேர்தல் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில தான் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவர் அப்படி ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு நீதிமன்றத்தில் இப்படிப்பட்ட மனுக்கள் சென்றிருக்கக்கூடிய நேரத்துலதான் நீதிமன்றம் காலம் கடந்தேனும் ஒரு மிக முக்கியமான நோட்டீஸை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறது. நீங்க கால விரயமாகிறது அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் முழுமையாக எண்ணப்பட வேண்டும் என்கிற தொனியில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்முடைய உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறத இந்த நேரத்துல நாம் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த 2013 சுப்பிரமணிய சுவாமி கோர்ட்டுக்கு போயிட்டு EVM எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க, நீங்க அதை உறுதி செய்யணும்னா விவிபேட்டை வைக்கணும், விவிபேட்டை முழுசா எண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் முன்வைத்ததை நம்ம இந்த நேரத்துல சொல்லித்தாகணும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் சொல்றது, அதாவது ஜனநாயகத்தினுடைய அடிநாதமான தேர்தலில் வாக்களிப்பவர்களுடைய எண்ணம் நிறைவேற வேண்டும். அதுதான் முக்கியமே ஒழிய தேர்தல் ஆணையமோ அல்லது தொழில்நுட்ப வல்லுநர்களோ அல்லது வேட்பாளர்களோ அரசியல் கட்சியோ திருப்தி அடைவது என்பது முக்கியமான விஷயம் அல்ல. அதை நம்ம ரொம்ப புரிஞ்சுக்க வேணும். அதனால இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய மனுக்கள், அது தொடர்பாக இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கக்கூடிய நோட்டீஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுடைய சந்தேகம், இவற்றையெல்லாம் இந்த தேர்தலுக்கு முன்பே முடித்து வைக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய தலைமை நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இருக்கிறது. அதை செய்வார்கள். ஏனென்றால் இந்த தேர்தல் நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பதுதான் இந்திய நாட்டு மக்களுடைய எண்ணம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.